வணக்கம் நேயர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரசியலில் அதிமுகவிற்கும் பிஜேபிக்கும் இடையே யான யுத்தம் அப்படியும் சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்குமான நேரடி யுத்தம் என்றும் சொல்லலாம். அனல் பறந்தது, அனல் பறந்து இப்போ அவர் வெளிநாடு போயிட்டார். போயிட்டாலும் இப்போ நடந்த விஷயங்களை அதிமுக உணர்ந்திருக்கிறதா என்பது எனக்கு புரியாது. என்ன உணர்ந்தது என்றால், இப்போ உதாரணமாக அவர் அண்ணாமலை இப்படி பேசினார் இல்லையா, தற்குறிங்கிற ஒரு வார்த்தை, மோசமான வார்த்தையை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தினார் அல்லவா? இதே இது வந்து எடப்பாடி அவர்கள் ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்போ ஜே மாதிரி ஆளுமை இருக்கும் ஒரு தலைவர் என்று இருந்திருந்தால், அவர் அப்படி ஒரு வார்த்தையை அவர் உதித்திருந்தால், அதிமுகவின் தொண்டர்கள் நகரம் கிராமம் முதற்கொண்டு கொந்தளித்து எழுந்து எத்தனை ஆர்ப்பாட்டங்கள், எத்தனை குடிம்பாவிகள், என்னென்ன ப ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் பண்ணியிருப்பார்கள் என்பது உங்களுக்கும் தெரியும். ஆனால் அதிமுகவில் ஆங்காங்கே சில இடங்கள் நடந்தனே தவிர எண்பது சதவீத இடங்களில் எந்த சலனமும் இல்லை. அதாவது அந்த மாதிரி இடங்களை நான் அப்சர்வ் பண்ணேன் டைரெக்டாக. பண்ணுறப்ப அண்ணாமலை ரொம்ப மோசமாக பேசுகிறாருன்னு அந்த அதிமுகக்காரங்க சொல்கிறாங்களோ ஒழிய எழுச்சியுடன் வரவில்லை. அதற்கான காரணம் என்ன என்பது அவர் ஒரு விரக்தி அடைந்த நிலையில் இருக்கின்றார்கள். ஏன்னா அடுத்து ஆட்சியில் உட்காரணும்னு நினைக்கிறீங்க, நினைச்சா அப்போ பல்ஸ், பொதுமக்களின் பல்ஸும் தேவை, அதை விட உங்கள் கட்சி தொண்டனின் பல்ஸ் என்னங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் உணராதவராக இருக்கின்றீர்கள் என்பதை நான் ஒரு ஆய்வாளராக சுட்டி காட்டுகிறேன். காரணம், அந்த வேகம் வராததுக்கு காரணம் உங்கள் மீதும் பரவலாக ரெட்டலையை விட்டு போகவும் அவர்களால் முடியாது. அதே சமயம் உங்கள் மீதும் ஒரு அதிருப்தி இருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் சரியான கூட்டணியை அமைக்கவில்லை, இருக்கும் கூட்டணியையும் நீங்கள் பகைத்து கொண்டீர்கள், அதாவது குறிப்பாக பாஜக. ஏன்னா அதே சமயம் சரி அது கூட இல்லை, அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் என்ன, அதே மாதிரி நிறைய பேரை வெளியேற்றிட்டீங்க, திரும்ப அவங்க வந்து தொங்குறாங்க, கெஞ்சுறாங்க. எதையாவது ஒரு சிலரையாவது சேர்த்துக்கலாம் இல்லையா, கட்சியை பலப்படுத்தணும் இல்லையா, கூட்டணி இரண்டாவது பலம், கட்சி முதல்ல பலப்படுத்தணும் இல்லையா. இங்கே இருக்கிறவங்கள ஒவ்வொருத்தராக வெளியேற்றி வெளியேற்றி இவர் இப்படி பண்ணுனா இப்போ எப்படி இருக்கிற கட்சியும் குறைஞ்சிக்கிட்டே தானே போகும் அப்படிங்கிற மாதிரி அடிமட்ட தொண்டன் உணர்கிறான். அந்த விரக்தி நிலையில் இருக்கின்றான். ஒரு ஆய்வாளனா நான் ப பேசுகிறப்ப கிராமங்களில் சகஜமாக பேசிடுவாங்க, என்ன சார் பண்ணுற, எங்கே இனி இப்படிலாம் இருக்கிறது, ஸ்டாலினுக்கும் யோகம் போல, என் மகனுக்கும் யோகம் போல அப்படி என்று யதார்த்தமான வார்த்தைகள் பெரும்பாலான அதிமுக தொண்டர்களிடம் வருகிறது.
அதாவது உதயநிதிக்கு ஒரு யோகம் இருக்கு போல், இதை தடுக்க முடியும், தலையெழுத்துன்னு புலம்பி தள்ளுகிறார்கள் அதிமுக தொண்டர்கள். ஆக அதை ஒரு தலைமை வந்து ஒரு கட்சி தலைமை தொண்டனின் நாடி துடிப்பை அறிந்து செயல்பட வேண்டியது மிக மிக முக்கியம். ஆனால் அவர் வந்து தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதிலேயே முழு கவனம் செலுத்துகிறார். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், அதிமுகவில் அவர் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டு பல வருடம் ஆகிவிட்டது. ரெட்டலையையும் கைப்பற்றி அவர்தான் பொதுச் செயலாளர் என்ற நிலையை அடைந்து விட்டார். ஆக இனி அவரை ஒன்றும் யாரும் செய்ய முடியாது. அப்படி இருந்தும் ஏன் அடுத்த கட்ட தலைவர்கள் இவரை இன்று இவ்வளவு ஒரு ஒரு பெரிய மதிப்போட வைக்கலை? உதாரணத்துக்கு கொங்கு மண்டலத்திலெல்லாம் பெரிய ஆர்ப்பாட்டங்கள் எதுவுமே நடக்கலை. இது எதை காட்டுது? காரணம், அடுத்த கட்டத்தில் இருக்கிற மந்திரிகள் அண்ணாமலையின் ஈடியை பார்த்து பயப்படுறாங்க. எடப்பாடி பயப்படாமல் தைரியமாக களமாடுறாரு. ஆனால் இரண்டாம் கட்டம் ஈடிகளை பார்த்து பயப்படுறாங்க. குறைந்தபட்சம் அண்ணாமலையை பார்த்து பயப்படுகிறார்களோ இல்லையோ, அவர்கள் விரும்புவதெல்லாம் நான் உணர்வது குறைஞ்சபட்சம் நம்ம கட்சியவாது கொஞ்சம் வெளியே போனவங்களை யாரை சேர்க்கணும். அதுக்காக எல்லாரையும் சே இப்போ நான் அந்த கருத்து ஆய்வாளனா எனக்கும் தெரியும், எல்லாரையெல்லாம் உள்ளே சேர்த்தா எடப்பாடிக்கு பெரும் வினையாகி போகும், அதுவும் எனக்கு தெரியும். அதே சமயம் யாரை சேர்த்து கொள்ளலாம், யாரை சேர்க்கக்கூடாது என்ற ஒரு பெரிய ஆய்வே இருக்கிறது. ஏன்னா உதாரணமாக சசிகலாலாம் உள்ளே வந்தால் அவ்வளோதான், ஃபியூச்சரில் எடப்பாடி காலி ஆயிடுவார். ஆக அதெல்லாம் எனக்கும் தெரியும் ஒரு ஆய்வாளர். ஆனால் அதே சமயத்தில் சேர்க்கப்பட வேண்டிய பல பேர் உள்ளனர். அவர்களால் நிச்சயம் எடப்பாடிக்கு ஆபத்து நேர வாய்ப்பே இல்லை. முதலில் அதை புரிந்து இதையெல்லாம் அவருக்கு தன் கட்சியை பலப்படுத்திட்டாலே இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் கொஞ்சம் பயப்படுவாங்க. சரி, கட்சி வலிமையாக இருக்குது, அடுத்து ஆட்சிக்கு வந்துடும், கூட்டணி அமைச்சு ஆட்சிக்கு வந்துடும் பயப்படுவாங்க. இப்போ இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு எடப்பாடி மீது ஒரு அதிருப்தி. ஏன்னா அவங்களும் சொல்லி சொல்லி பார்த்தாங்க. ஆனால் அவங்க சொன்ன முழுமையான விஷயத்தை நான் ஆதரிக்க மாட்டேன், என்ன, ஆனால் அதில் ஒரு பார்ட் உண்மை இருக்கிறது, அதையாவது அவர் செய்யணும். ஆனால் அவர் ஒரு சிறு துரும்ப கூட நான் உள்ளே விட மாட்டேன்னு பிடிவாதமாக நிற்கிறார் எடப்பாடி. அதனுடைய விளைவுகள் தான் அது, அதன் தொடர்ச்சியான விளைவு தான் இன்று இவரை இவ்வளவு கீழ்த்தரமாக அண்ணாமலை பேசியும் அதிமுக கிராமம் நகரம் முதல் கொந்தளிக்காமல் அமைதி காத்ததன் மர்மமும் அதில் இருக்கும் உண்மையும் இதுதான். அதை முதலில் எடப்பாடி இப்போ உணர்ந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த இந்த இன்சிடெண்ட்டில் ஓ நம்ம நிலை. காரணம் ஒன்றை இப்போ சுட்டி காட்டுறேன்.
ஜெயலலிதா போன்ற ஒரு ஆளுமை திறன், அதாவது எடப்பாடி பார்த்து ஒருத்தர் நீக்கினா நீக்கினதான் சேர்த்தா சேர்த்துதான்னு ஒரு ஆளுமை திறன் வரும், வரணும். ஆனால் அது என்னைக்கு வரும்? இன்றைக்கு அது அவரிடம் அப்படி இல்லை. ஆனால் அவர் நினைத்து கொள்ளலாம் தான் ஆளுமை திறன் என்று. கட்சியினர் மதிச்சாத்தானே ஆளு ஆளுமை திறன் இல்லையே. எதிர்த்து பேசும் சூழலில் அல்லவா இரண்டாம் கட்டத்தில் கணிசமாக உட்கார்ந்துள்ளனர். ஆனால் நீங்கள் புத்திசாலி என்றால் இதை லாவகமாக கட்சியை எப்படி வலுப்படுத்த வேண்டுமோ அதற்கான பல விஷயங்கள் உள்ளன. ஒரு ஆய்வாளனாக நான் அறிவேன். அதை செய்து கொண்டு அதுக்கடுத்து கூட்டணியை எவ்வாறு பலப்படுத்துவோங்கிறதுக்கு ரெண்டு விதமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை எப்படி எதை மு எந்த கட்சியை முத அதில் கூட பல உளவியல், எதை முதலில் சேர்க்கணும், எதை ரெண்டாவது சாய்ஸ் எடுக்கணும், இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. அதையெல்லாம் செய்து காலமும் சூழ்நிலை மற்ற விஷயங்களும் ஒத்து வரணும். அதுக்கு தகுந்த திட்டங்களை மாற்றி மாற்றி வடிவமைக்கணும். இதெல்லாம் ஃபஸ்ட்டு பேஸ் கட்சியில் இருக்கிற அதிருப்தியின் பெரும்பகுதி இல்லாமல் செய்யணும். ரெண்டாவது கூட்டணி. ஆனால் இதெல்லாம் செஞ்சு வெற்றி கண்டு முதல்வராக உட்காந்தாச்சு. ஏன்னா நீங்கள் உங்கள் வெற்றியில் முதல்வராக இருக்கவில்லை, ஜெயலலிதாவின் வெற்றியில் கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் அமர்ந்ததால் தான் உங்கள் கையில் அதிகாரம் இருக்கும் வரை உங்களுக்கு கூளை கும்பிடு போட்டவர்கள் எல்லாம் இன்று கணிசமாக மாறி நிற்கிறார்கள் என்பது உங்களுக்கே தெரியும். இந்த நிலைக்கு காரணம் உங்களை நிரந்தரமாக அப்படிப்பட்ட ஒரு ஒரு ஆளுமை மிக்கவராக கட்சியினர் அனைவரும் நினைக்க வேண்டுமென்றால் சாதுரியமாக கட்சியை தற்பொழுது வலிமைப்படுத்தி சாதுரியமாக கூட்டணியினையும் அமைத்து நீங்கள் ஆட்சி பதவியில் முதல்வராக அமர்ந்தால் மட்டுமே கட்சியினரிடம் உங்கள் மீது ஒரு ஆளுமையும் பெரிய பிம்பமும் ஏற்படும். அன்றைய காலகட்டத்தில் நீங்கள் பார்த்து யாருக்கு மந்திரி, யார் இந்த மந்திரி, யார் அந்த மந்திரி, யார் நிர்வாகி, எந்த முடிவையும் நீங்கள் சர்வாதிகாரமாக அன்று எடுக்க முடியும். காரணம், இந்த நான் சொல்லக்கூடிய அந்த ஜே போன்ற ஒரு ஆளுமை திறன் வந்தால்தான் அதை செய்ய முடியும். அதற்கான காலம் நீங்கள் உங்கள் நீங்கள் ஏற்படுத்தும் கூட்டணி மூலம் வெற்றி பெற்று பதவியில் அமர்ந்தால் மட்டுமே அந்த ஆளுமை திறன் கட்சியினர் மத்தியில் உங்கள் மீது ஏற்படும். இப்பொழுதே நீங்கள் அதை காட்ட நினைத்தால் அது உங்களுக்கு பாதகமான விளைவுகளே ஏற்படுத்தக்கூடும். அது என்ன என்பதை நான் விளக்கமாக சொல்லிடுவேன், வேண்டாம், உங்களுக்கே இப்போ புரிஞ்சிருக்கும். இந்த குறிப்பிட்ட இன்சிடென்ட்லேயே நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. இப்போ அதனால் அவர் மீது உங்கள் பையன் வந்து ஸ்பீடாக இறங்கி செய்கிறதா வெளித்தகவல் வருது. ஏன்னா எனக்கு உங்கள் வட்டாரத்தை பற்றி எனக்கு பெரிய அறிமுகமோ பழக்கமோ கிடையாது. வந்து கொண்டு இருக்கிறது வெளி இது, அது செய்ய வேண்டியது தான், வாஸ்தவம் தான். அதே சமயத்திலும் நீங்களும் உங்கள் வழிமுறைகளில் எதை எதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று ஒரு சில விஷயங்கள் அதையும் நீங்கள் செய்ய வேண்டும். குறிப்பாக இது சம்பந்தமாக ஒரு இரண்டு மாதம் இருக்கும், ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் இருக்கும், ஒரு அரசியல் அந்த ஆய்வாளருங்கிற பல பேர் இருக்காங்க இல்லையா, அதில் ஒரு அரசியல் ஆய்வாளர், பேர் சொல்ல வேணாம், அவர் நமக்கு நண்பராகத்தான் பழகி கொண்டிருந்தார். அவர் வந்து பேசிக்கிட்டு வாக்கில் பேச்சு வாக்கில் என்கிட்ட ஒரு வார்த்தையை சொன்னார். ஏடிஎம்கே நீ ஆட்சிக்கே வர முடியாது, ஒழிக்காமல் விட மாட்டேன்னு என்கிட்ட ஃபோனில் பேசுகிறப்ப கேஷுவலாக பேசினார். அப்போ நான் கே சொன்னேன், அண்ணே தப்பாக நினைக்காதீங்க, அதாவது இப்போ இருக்கிற நிலைமைக்கு வர முடியாத உண்மை, ஆனால் எடப்பாடி மட்டும் சரியான திட்டமிடல் செய்யணும், அதுக்கு என்னங்கிற விஷயங்கள் இருக்குது. நான் இப்போ சவாலாக உங்களுக்கு சொல்கிறேன், இதை ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கோங்க. அதாவது சவால்னால் இதை ரொம்ப இந்த சவால் நினைக்காதீங்க, ஒரு ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கோங்க. நான் மட்டும் அங்கே வியூக அமைப்பாளராக இருந்தால் எந்த கூட்டணி எப்படி அமைக்க வேண்டும், எப்படி அமைக்க வேண்டும், யார் முதலில் சேர்க்க வேண்டும், எந்தெந்த தொகுதிகளை எந்தெந்த கட்சிக்கு ஒதுக்க வேண்டும், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு உரிய வேட்பாளர்கள் யார், முதல் முதல் சாய்ஸ் செகண்ட் சாய்ஸ்ன்னு எல்லாம் எடுத்து மிக துல்லியமாக செய்யக்கூடிய பணியை நான் செய்கிறேன். ஏன்னா வந்து வேட்பாளரை பொறுத்தே இருபது முப்பது தொகுதிகளின் வெற்றிகள், கடும் போட்டியுள்ள தொகுதிகளில் வெற்றி நிலைகளை மாறிவிடும். அப்போ வேட்பாளர் தேர்வு என்பது அன்று முக்கிய, மிக முக்கியம். அதையெல்லாம் செய்யணும் அட்வான்ஸாக. எனக்கு வாய்ப்பு கொடுத்தா உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணுறேன்னு அவரை ஜெயிக்க வச்சு முதல்வராக உட்கார வச்சிருவேன். ஆனால் அவங்க யாரும் நம்மளை கண்டுக்கிறதில்ல. நான் இவ்வளோ தூரம் ப்ரூவ் பண்ணிட்டேன், நீங்கள் எங்கள் என்கிட்ட ஃபோனில் பேசுகிறீங்க, ஆனால் அவங்க யாரும் கண்டுக்கலை. கண்டுக்காமல் நான் யார் வீட்டு வாசலில் போய் நானாக போய் நிற்க எனக்கு இஷ்டம் இல்லை. அழைப்பு வந்தால் போகலாம். நீங்கள் வேணால் ஒரு முயற்சி வேணால் பண்ணலாம். நீங்கள் இப்போ சவால் சொல்கிறீங்க, உங்களுக்கு மிதுன் நம்பர் தெரிஞ்சிருக்கும், நீங்கள் கொடுங்க, நான் வேணால் கேட்டு பார்க்குறேன், ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்க, வந்து உங்களுக்கு என்ன சந்தேகமோ விளக்குறேன். திருப்தி இருந்தால் என்னை எடுத்துக்கங்க ஆய்வாளராக. ஏன்னா நான் என்னென்னு இல்லை, இன்னொரு பெரிய வேறு நீங்கள் இன்னொரு ஆய்வாளரையும் வைக்கணும்னா ரெண்டையும் எடுத்து பார்த்து என்னென்னு கோர்த்து பார்த்து எல்லா விஷயங்களும் முடிவு எடுக்கலாம், எடுத்துக்கோங்க. இல்லை திறமை இல்லைன்னா எனக்கு ஒன்றும் ஒன்றும் இல்லை, நான் பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துடுவேன், அதை பற்றியில் எனக்கு ஒன்றும் இல்லைன்னு. நீங்கள் நம்பர் இருந்தால் கொடுங்க, நான் ஒரு முயற்சி பண்ணுறேன்னு. ஆனால் அந்த பெரிய மண் நண்பர், பெரிய மனிதர், அவரிடம் இருக்குன்னு தெரிஞ்சு தான் கேட்குறேன், மிதுனுடைய நம்பரை கொடுங்கன்னு. ஏய் என்கிட்ட இல்லைங்கன்ட்டார். அது அவர் பொய் சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கிட்டேன். பொய் ஏன் சொல்கிறார் என்றால், என் திறமையின் மீது அவருக்கு தெரியும், இவன் மகா சாணக்கியன் என்பது அவருக்கு தெரியும். இவன் போனால் எடப்பாடியை நிமித்தி உட்கார வச்சிருவேன் ஏதோ ஒரு ரூட்லன்னு தெரியும். தெரியுன்றதுனால நம்பரை தரல. இப்போ அது நடந்து ஒன்றரை மாதம் ஆச்சு. நானும் அதான் நானாக போய் யாரையும் தேடி போய் பண்ண எனக்கு, ஏன்னா அப்படிலாம் இருந்தால் திமுக இன்றைக்கு ஆளுங்கட்சி இருக்கிறப்ப முதல்வர் வந்து நேரடி பழக்கம், நான் ஏழு எட்டு மந்திரி நல்லா பழகிட்டு இருந்தாங்க. இருப்பினும் எனது சுய மரியாதை அங்கே பாதிக்கப்பட்டதன் விளைவாக எனது திறமைக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்காதன திறமையை பயன்படுத்திக்குவாங்க. இன்றைக்கி இந்த துணை முதல்வரை இவரை ஆக்குங்கன்னு இருபத்தி ரெண்டில் கட்டுரை ஆய்வு கட்டுரையை கொடுத்தது நான் முதல்வர்கிட்டே டைரெக்டாக காப்பி இருக்குது. அது கட்சியில் பலருக்கும் தெரியும். அதை அந்த காப்பியை காமிச்சிருக்கேன். ஏன்னா அதே மாதிரி அவருக்கு பெரிய துறையெல்லாம் கொடுக்காதீங்க, விளையாட்டுத்துறை மாதிரி கொடுத்து அதே சமயம் எல்லா கண்ட்ரோலையும் பார்க்குற மாதிரி கொண்டு வாங்கண்ணே. ஏறக்குறைய நான் என்ன சொல்கிறேனோ எல்லாம் காப்பி அடிச்சிருவாங்க. இதுதான் எனக்கு பதினஞ்சு வருஷமாக திமுகவில் நான் என்னென்ன கட்டுரை கொடுக்குறேனோ அது பூரா செயல்படுத்துவாங்க. ஆனால் என்னை கேனப்பையன் மாதிரி உட்கார வச்சுருவானுங்க. அந்த வெறுப்பில் கடுப்பில் தான் போங்கடா. ஏன்னா நான் வாழ்க்கையில் பொருளாதாரம் இலக்கத்தால் இருந்திருக்கணும்னு அங்கே வச்சு அஞ்சு பைசா நான் சம்பாதிக்கலை. அது என் ஊரில் வந்து கேட்டால் சொல்லுவாங்க, என் தந்தை எனக்கு கொடுத்த சொத்துக்களை எல்லாம் விற்று தான் கடனை கட்டிட்டு இப்போ நிம்மதியாக இருக்கேன். ஆக என்னை பற்றி உலகம் அறியும், ஏன்னா எவ்வளோ நேர்மையாக இருந்தேன்னு. ஆனால் திறமைக்கும் இதுக்கும் ஆனால் பயன்படுத்திக்கிறாங்கன்னா அப்போ அப்போ நான் கொடுக்குறத பயன்படுத்தக்கூடாதுல்ல. இருபத்தி ரெண்டு பிப்ரவரின்னு நினைக்கிறேன் அந்த கட்டுரை கொடுக்குறேன். அதுக்கு பிறகு தான் அவங்களுக்கு சரி துணை முதல்வர் ஆக்குற ஐடியாவே வருது. ஆனால் அப்போவே செய்ய மு முயற்சி பண்ணுறாங்க. பிறகு அப்படியே இருபத்தி மூணாவது பிறகு எம்பி எலெக்ஷன் வருதுன்னு ஒத்தி போடுறாங்க. இருபத்தி ரெண்டில் நான் கொடுத்தது, ஆனால் பேஸ் என்ன கொடுத்தனோ அதுதான். அதே மாதிரி விளையாட்டுத்துறை எல்லாரையும் நிர்வகிக்கக்கூடிய ஒரு அந்த இது ஒரு துறை கொடுத்துருக்காங்க இல்லையா, எல்லா செயல்பாடுகளையும் கண்காணிக்கிறதுக்கு. அது அந்த கட்டுரை இன்னைக்கு கூட என் கையில் இருக்குது, நான் கொடுத்த டேட்டு முதற்கொண்டு இருக்குது. சொல்கிறேன் அப்படி நான் அதனால் வெளியே வந்தேன். என்ன அப்படி இருக்கிற நான் போய் இவங்கிட்ட போய் தொங்குவேனா? வாய்ப்பை கொடுத்தால் மரியாதையுடன் உரிய வாய்ப்பை கொடுத்தால் என் நாலேஜை செக் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் அவர்கிட்ட மிது நம்பரை கேட்டேன். ஃபோனில் ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்க, நீங்கள் கேட்குற கேள்வி எதுனாலும் எனக்கு ஒன்றும் எந்த டேட்டாவும் தேவையில்லை, எல்லாமே கம்ப்யூட்டர் மாதிரி மைண்டில் இருக்கும். பே எனக்கு நான் பேசுகிறத பார்த்தாலே அரண்டு போவாங்க, இருந்தாலும் என்னடா இவ்வளோ புள்ளி விவரம் பேசுகிறாப்புலன்னு யாருமே அரள்வாருங்க. ஏன்னா என் கூட பேசின யாருமே அரை மணி நேரம் உட்காந்தா ரெண்டு மணி நேரத்துக்கு என்ன எவ்வளோ வேலையில் இருந்தாலும் ரெண்டு மணி நேரத்துக்கு என்னை விட மாட்டாங்க. அதை நான் பல சந்தர்ப்பங்களில் நான் உணர்ந்திருக்கிறேன். அதனால் பார்க்கலாம் என்ன. ஆனால் அவர் கொடுக்கல, இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு, பார்க்கலாம். தேடி வந்தால் செஞ்சு கொடுக்க போகிறோம், இல்லைன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? அவரவர் தலைவிதி அவரவர் கையில், அவ்வளோதான். வணக்கம் நேயர்களே.